வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். பெண்கள் இலவச பஸ் பயணம் பற்றி வீண் பழி சுமத்துவதா? மோடியின் கனவு ஒருபோதும் பலிக்காது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி தமிழகத்தின் நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இதுவரை எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு கோடி பணம் பொருள் பறிமுதல். மின்கம்பத்தில் ஏறும் ஊழியர்களுக்கு நவீன பாதுகாப்பு சாதனம். வயரில் மின்சாரம் இருந்தால் அலாரம் அடிக்கும். நீலகிரி மலைப்பகுதியில் மழை. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தினசரி ஊதியம் தமிழகத்தில் முன்னூற்றி பத்தொன்பதாக உயர்வு. ஏப்ரல் மாதம் முதல் அமல்படுத்த அரசு உத்தரவு. சுத்திகரிக்கப்பட்ட நீரை லாரியில் விநியோகம் செய்வதற்காக குடிநீர் வழங்கல் வாரியத்திற்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி ரத்து. ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு. இது மோடி அரசு. அணுகுண்டுகளுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். அமித்ஷா சூளுரை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இலவச தரிசனத்துக்கு முப்பது மணி நேரம் ஆகிறது. பக்தர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரிசையில் காத்திருப்பு. விக்ரமசிங்காபுரம் அருகே அட்டகாசம் செய்த சிறுத்தைப்புலி கூண்டில் சிக்கியது. நீலகிரி மாவட்டத்தில் தொடர் மழை. ஊட்டி மலை ரயில் பாதையில் பாறைகள் விழுந்தன. சேவை ரத்தால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். கோவை அருகே பட்டப்பகலில் துணிகரம். பாரதிய ஜனதா பிரமுகர் வீட்டில் ஒன்றரை கோடி கொள்ளை. மர்ம நபர்களுக்கு வலைவீச்சு. நடுவானில் பறந்தபோது திடீர் கோளாறு. திருச்சியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். நூற்றி முப்பத்தி ஏழு பயணிகள் தவிப்பு. நாடாளுமன்ற ஐந்தாம் கட்ட தேர்தல் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பிரச்சாரம் ஓய்ந்தது. மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங், ராகுல் காந்தி களம் காண்கிறார்கள். ஈரோடு மாவட்ட வனப்பகுதியில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் உள்ளதா? போலீசார் தேடுதல் வேட்டை. பத்தாம் வகுப்பு மாணவர் சாவில் சந்தேகம். கலெக்டர் அலுவலகத்தில் திரண்ட உறவினர்கள். சாவுக்கு காரணமான சிறுவன் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஈரோடு அருகே நாலரை பவுன் நகைக்காக மூதாட்டி படுகொலை. விஷம் தின்று உயிருக்கு போராடிய இளம்பெண்ணை இருபத்தி ரெண்டு மணி நேர சிகிச்சையில் காப்பாற்றிய மருத்துவக் குழுவினர். ஈரோடு மணியன் மெடிக்கல் சென்டர் மருத்துவமனை டாக்டர் சாதனை. சென்னைக்கு எதிரான ஆட்டத்தில் பெங்களூரு அணி இருநூத்தி பதினெட்டு ரன்கள் குவிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட்டில் லீக் சுற்று முடிவடைகிறது. ஹைதராபாத் பஞ்சாப் அணிகள் இன்று மோதல். மற்றொரு ஆட்டத்தில் ராஜஸ்தான் கொல்கத்தா பல பரீட்சை. ஆம் ஆத்மி பெண் எம்பி தாக்கப்பட்ட விவகாரம். கெஜ்ரிவால் உதவியாளர் அதிரடி கைது. டெல்லியில் பரபரப்பு. ஹரியானாவில் கோர விபத்து. ஓடும் பஸ்ஸில் தீ. ஒன்பது பக்தர்கள் உடல் கருகி சாவு. புனித யாத்திரை சென்று திரும்பியவர்கள் நேர்ந்த சோகம். ஆப்கானிஸ்தானில் ஸ்பெயின் சுற்றுலா பயணிகள் மூன்று பேர் சுட்டுக் கொலை. I S பயங்கரவாதிகள் அட்டூழியம். ஆசனூர் அருகே ஊருக்குள் புகுந்து பள்ளியின் சுற்றுச்சுவரை உடைத்த காட்டு யானை. இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.